தமிழும் சுதந்திரமும் எனது பிறப்புரிமை. தமிழ் பேசும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி வணக்கங்கள். இது எனது ஏழாவது படைப்பு, பேரறிஞர் அண்ணா. அடுக்குமொழி பேச்சாளர், தென்னாட்டின் பெர்னாட்ஷா, எதையும் தாங்கும் இதயம், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், அறிஞர், சீர்திருத்தவாதி, திராவிட கொள்கை நெறியாளர், அரசியல் வித்தகர், தமிழ் மொழிக்காக தனி நாட்டை உருவாக்கியவர். இவையே பேரறிஞர் அண்ணாவின் முக்கிய சிறப்புகளாகும். 1909ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 15ஆம் நாளன்று நடராசன் பங்காரு அம்மாள் தம்பதியினருக்கு மகனாய் பிறந்தார். பிறந்த இடம் காஞ்சிபுரம். எளிமையான நெசவுத் தொழில் செய்யும் குடும்பம். இவரது இயற்பெயர் அண்ணாதுரை. தாய் பங்காரு அம்மாள் இறந்துவிடவே ராசாமணி என்பவரை மணமுடித்தார் தந்தை நடராசன். அண்ணாவை வளர்த்ததும் பாதுகாத்ததும் ராசாமணி அம்மையாரே ஆவார். காஞ்சிபுரம் பச்சையப்பன் உயர்நிலைப் பள்ளியில் பள்ளிப்படிப்பை படித்தார். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் BA honours இளங்கலை பட்டமும் முதுகலை பட்டப்படிப்பில் MA political science மற்றும் பொருளாதாரத்தையும் படித்தார். கல்லூரியில் படிக்கும்போதே தமிழிலும் ஆங்கிலத்திலும் மிகச்சிறந்த பேச்சாற்றல் கொண்டவராகவும் மொழி பெயர்ப்பதில் வல்லவராகவும் திகழ்ந்தார். அப்போது சென்னை மேயராக இருந்த பாசுதேவ் என்பவர் அண்ணாவின் அபரிவிதமான பேச்சாற்றலை கண்டு மெச்சி இவர் நடத்தி வந்த பாலபாரதி என்ற இதழை நடத்தும் பொறுப்பினை அண்ணாவுக்கு வழங்கினார். காஞ்சி மணிமொழியார் தோற்றுவித்த நவயுகம் இதழுக்கும் நீதி கட்சியின் முதலமைச்சராக இருந்த பொப்பிலி ராஜா அவர்கள் நடத்திய இதழுக்கும் துணை ஆசிரியராகவும் பணியாற்றினார். 1930ஆம் வருடம் 21 வயதில் ராணியம்மை என்பவரை மணமுடித்தார். சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும், சாதி மற்றும் ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், ஜனநாயகம், சமத்துவம், சமூக நீதி, மத நல்லிணக்கம், சமய சார்பற்ற நல்லாட்சி ஆகிய உட்கூறுகளை லட்சியங்களாகவும் கொள்கைகளாகவும் கொண்டிருந்த அண்ணா அவர்கள் 1934ஆம் ஆண்டு நீதி கட்சியில் சேர்ந்தார். பெரியார் அவர்கள் தேர்தல் அரசியலை விரும்பாதவர். அண்ணாவோ தேர்தல் அரசியலை விரும்பினார். இருப்பினும் பெரியாரின் பெரும் தொண்டராக அண்ணா விளங்கினார். தந்தை பெரியாருடன் இணைந்து பெரியார் நடத்தி வந்த இதழ்களான குடியரசு, ரீவேர்ல்டு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை ஆகிய இதழ்களுக்கு துணை ஆசிரியராக அண்ணா பணியாற்றினார். ராஜாஜி ஆட்சி காலத்தில் இந்தி மொழி கட்டாய பாடமாக அறிவிக்கப்பட்டது. 1937இல் தந்தை பெரியாருடன் இணைந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்.
பெரியாருக்கு ஒரு வருட சிறை தண்டனையும் அண்ணாவுக்கு 4 மாதங்கள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அண்ணாவுக்கு இதுவே முதல் சிறை அனுபவமாகும். ராஜாஜி ஆட்சி காலத்திலிருந்து அண்ணாவின் ஆட்சி காலம் வரையிலும் இந்தி எதிர்ப்பு போராட்டமானது இருமொழி கொள்கை உருவாகும் வரையிலும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இந்தி எதிர்ப்பு முதல் மாநாடு திருச்சியில் 1938ஆம் வருடம் நடைபெற்றது. இந்தி மொழி போராட்டத்தின் போது காவலர்களின் தடியடி பிரயோகத்தின் போது தாளமுத்து மற்றும் நடராசன் ஆகியோர் மரணமடைந்தனர். இவ்விருவரும் மொழிப்போர் தியாகிகள் என போற்றப்படுகின்றனர். 1938 டிசம்பர் 3ஆம் நாளினை இந்தி எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்டது. 1942ஆம் வருடம் அண்ணா அவர்கள் பெரியாரை விட்டு காஞ்சிபுரம் சென்று திராவிட நாடு என்ற வாரப்பத்திரிகையை துவங்கினார். இந்த இதழில் சௌமியன், பரதன், ஒற்றன், சம்பட்டி, நக்கீரன், சமதர்மன், வீனஸ், வீரன் போன்ற பல புனை பெயர்களில் அண்ணா அவர்கள் கட்டுரைகளையும் கதைகளையும் விமர்சனங்களையும் ஓரங்க நாடகங்களையும் எழுதி மிகவும் பெரிதும் புகழ்பெற்றார். 1943 ஏப்ரல் 25ஆம் தேதியன்று திருச்சியில் நடைபெற்ற நீதி கட்சியின் மாநாட்டுக்கு தலைமை தாங்கும்படி அண்ணாவுக்கு வாய்ப்பளித்தார் தந்தை பெரியார். 1944ஆம் ஆண்டு சேலத்தில் நீதி கட்சியின் மாநாடு நடைபெற்றது. நீதி கட்சி என்ற பெயரை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்ய பெரியாரிடம் ஒப்புதல் கேட்டார் அண்ணா. இந்தியா விடுதலை அடைவதற்கு முன் சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்த டி. பிரகாசம் அவர்களின் ஆட்சி காலத்தில் 1946, 1947ஆம் ஆண்டுகளில் இந்தியை கட்டாயமாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாளினை இன்ப தினமாக கொண்டாட வேண்டுமென அண்ணா சூளுரைத்தார். தந்தை பெரியாரின் மனைவி நாகம்மை அவர்கள் இறந்துவிடவே 70வது வயதில் 1949இல் 28 வயதான மணியம்மை என்பவரை இரண்டாவதாக மணமுடித்தார் தந்தை பெரியார். தமிழில் முதல் பெண் பதிப்பாசிரியரும் தந்தை பெரியாரின் தங்கையுமான SR Kannambal என்பவரின் மகனும் தந்தை பெரியாரின் மருமகனுமாக கருதப்பட்ட EVK Sampath என்பவர் பெரியாருடன் கருத்து வேற்றுமை கொண்டு திராவிடர் கழகத்திலிருந்து வெளியேறினார். இதே காரணத்தினால் அண்ணா அவர்கள் பெரியார் மீதிருந்த ஈர்ப்பு குறைந்து திராவிடர் கழகத்திலிருந்து வெளியேறினார். 1949ஆம் ஆண்டு பெரியார் பிறந்த நாளாகிய செப்டம்பர் மாதம் 17ஆம் நாளன்று எண் 7 பவழக்கார தெருவில் உள்ள சென்னை ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் EVK Sampath, Nedunchezhiyan, Mu. Karunanidhi, NV. Natarajan போன்ற முன்னணி தலைவர்கள் முன்னிலையில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை உருவாக்கினார் அண்ணா. அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பித்ததும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டவராகவும் அரசாங்கத்தால் வரும் தீய கொள்கைகளை எதிர்த்து போராடி போராட்டங்களை நடத்துபவராகவும் இருந்தார். 1952ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக போட்டியிடவில்லை. காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ராஜாஜி முதல்வரானார். 1953இல் ராஜாஜி அவர்கள் குலக்கல்வி திட்டத்தையும் மும்மொழி கொள்கை திட்டத்தையும் கொண்டு வந்தார். இவ் இரண்டு திட்டங்களையும் கடுமையாக எதிர்த்தார் அண்ணா. 1953 அக்டோபர் 1 மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. ஆந்திர மாநிலமும் பிரிக்கப்பட்டது. இதற்கு பின்தான் திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார் அண்ணா. திராவிட நாடு திராவிடர்களுக்கே, தமிழ்நாடு தமிழர்களுக்கே என முழக்கமிட்டார். மத்திய அரசின் ஆதரவு மாநிலங்களுக்கும் வேண்டுமென மாநில சுயாட்சி கொள்கையினை வலியுறுத்தினார். 1956இல் நம் நாடு என்னும் பத்திரிகையினையும் 1957இல் ஓம்லேண்ட் என்ற ஆங்கில பத்திரிகையினையும் நடத்தினார். 1957இல் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் திமுக பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. 15 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2 நாடாளுமன்ற தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்று எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தது. காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிட்ட அண்ணா வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவரானார். 1950ஆம் ஆண்டு இந்தியா குடியரசாக அறிவிக்கப்பட்டதும் 15 ஆண்டுகள் கழித்து இந்தியை கட்டாய மொழியாக அறிவிப்பேன் என நேரு அவர்கள் அறிக்கையாக தரவே 1960ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அண்ணாவின் தலைமையில் சென்னை கோடம்பாக்கத்தில் இந்தி எதிர்ப்பு மாநாடு நடத்தப்பட்டது. தேர்தலுக்காக நிறைய திரைப்பட நடிகர் நடிகைகளை பயன்படுத்துவதை ஏற்க மனமில்லாத EVK Sampath அவர்கள் திமுகவை விட்டு வெளியேறி தமிழ் தேசிய கட்சி என்ற ஒரு கட்சியை 1961இல் உருவாக்கினார். 1962இல் நடைபெற்ற தேர்தலில் காஞ்சிபுரம் தொகுதியில் அண்ணா தோல்வியடைந்தார்.
இதே ஆண்டு ராஜ்யசபா உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். 1963ஆம் ஆண்டு காஞ்சி என்ற இதழை தொடங்கினார். 1965ஆம் ஆண்டு இந்தி திணிப்புக்கான போராட்டத்தை காஞ்சிபுரத்தில் நடத்தினார் அண்ணா. நன்கு வளர்ச்சி அடைந்த தமிழனின் இடத்தை இந்தி மொழி ஒருபோதும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என முழங்கினார். அதற்கு முன்பாக இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டங்கள் 1937, 1938, 1948 ஆகிய ஆண்டுகளில் நடந்தேறின என்பது நமக்கு தெரிந்ததே. 1967ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் ஐக்கிய முன்னணி கட்சியுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டது. 138 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று அண்ணா அவர்கள் மார்ச் 6ஆம் தேதியன்று தமிழக முதலமைச்சராக அரியணை ஏறினார். தனது குருவாக கருதிய தந்தை பெரியாரின் சீரிய சிந்தனைகளை சட்டங்களாக வடிவமைத்து செயல்படுத்தினார். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினார். 3 படி அரிசி லட்சியம், 1 படி அரிசி நிச்சயம் என்ற படியரிசி திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீர் கொண்டு வர பெரு முயற்சி எடுத்தார். ஸ்ரீ, ஸ்ரீமதி என்ற வடமொழி சொற்களுக்கு பதிலாக திரு, திருமதி என அழைக்கச் செய்தார். சித்திரை மாதம் முதல் நாளினை தமிழ் வருடப்பிறப்பு நாளாக 14/4/1967 அன்று அறிவித்தார். இந்திய அரசின் குறிக்கோளாக கருதப்படும் ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரத்தில் இருந்த லோகோவில் சத்தியமேவ ஜெயதே என்ற வார்த்தைக்கு பதிலாக வாய்மையே வெல்லும் என்ற வார்த்தையை பயன்படுத்தச் செய்தார். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுர லோகோதான் தமிழக அரசின் சின்னமாக பாவிக்கப்படுகின்றது என்பது தனிச்சிறப்பு. புனித ஜார்ஜ் கோட்டையின் உள்ளே இயங்கிக் கொண்டுள்ள செக்ரட்டேரியட் என்பதனை தலைமை செயலகம் என அழைக்கச் செய்தார். 1968 ஜனவரி 20 சுயமரியாதை திருமணங்களை சட்டத்தின்படி அங்கீகரிக்கச் செய்தார். இதே ஆண்டு ஜனவரி 23 தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இருமொழி கல்வியினை உருவாக்கினார். மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என கோரி முதல் முதலில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியவர் காந்தியின் சீடரென மெச்சப்பட்ட விருதுநகர் சங்கரலிங்கனார் என்ற சுதந்திர போராட்ட வீரரே ஆவார். 76 நாட்கள் காந்திய வழியில் உண்ணா நோன்பிருந்து 1956 உயிர் நீத்தார். தியாகி சங்கரலிங்கனாரின் ஆசையை நிறைவேற்றும் வண்ணம் 1967 அண்ணா ஆட்சி காலத்தில் ஜூலை 18 அன்று சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடு என பெயர் மாற்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. உலகத் தமிழ் மாநாட்டை நடத்தினார். போக்குவரத்தை தேசியமயமாக்கினார். குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கினார். தமிழர்கள் வாழும் பகுதி தமிழ்நாடு என 1969 ஜனவரி 14 சட்டப்படி பெயர் மாற்றம் செய்தார். அண்ணா மட்டும் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளே இல்லை என சொல்லலாம். அடுக்கு மொழிக்கும் மேடை பேச்சுக்கும் இலக்கணமாக திகழ்ந்தவர். கலிங்கத்து பரணி என்னும் நூல் அண்ணாவின் மனங்கவர்ந்த நூலாக கருதப்படுகிறது. அண்ணாவின் முதல் கட்டுரை தமிழரசு இதழில் வெளியிடப்பட்ட பெண்கள் சமத்துவம் என்பதாகும். முதல் சிறுகதை 1934 ஆனந்த விகடனில் வெளியிடப்பட்ட கொக்கரக்கோ என்பதாகும். முதல் கவிதை நூல் 1937 வெளியிடப்பட்ட காங்கிரஸ் ஊழல் என்பதாகும். முதல் குறும்புதினம் 1939 குடியரசு இதழில் வெளியிடப்பட்ட கோமளத்தின் கோபம் என்பதாகும். மகளிர் தோட்டம் என்ற தலைப்பில் தமிழில் கட்டுரையும், மாஸ்கோ மாஃபிரேட் என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் கட்டுரையும், பகிரங்க கடிதம் என்ற தலைப்பில் கடிதமும் எழுதியுள்ளார். ரங்கோன் ராதா என்ற பெயரில் நாவலினையும், இலட்சிய வரலாறு, வாழ்க்கை புயல் என்ற பெயர்களில் இரு நூல்களையும் எழுதியுள்ளார். ஜமீன்தாரிணி ஒழிப்பு சம்பந்தமான செய்திகளை கூறும் நல்ல தம்பி என்ற பெயரில் நாடகத்தையும் எழுதியுள்ளார். முதல் நாடகம் 1943 முதல் முதலில் திருவாதிபுரம் என்ற இடத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்ட சந்திரோதயம் என்பதாகும். தொடர்ந்து ஓரிரவு, வேலைக்காரி, சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், நீதிதேவன் மயக்கம், குமஸ்தாவின் பெண், பாவையின் பயணம் போன்ற நாடகங்களையும் எழுதியுள்ளார். அண்ணா எழுதிய நூல்கள் காதல் ஜோதி, கலிங்கராணி, பார்வதி BA, தீ பரவட்டும், ரோமாபுரி ராணிகள், குமரி கோட்டை, ரங்கோன் ராதா, லட்சிய வரலாறு, வாழ்க்கை புயல் ஆகியவைகளாகும். அண்ணா எழுதிய கவிதைகள் ஜபமாலை மற்றும் ஆரிய மாயை ஆகிய இரு நூல்களாகும். தமிழ் பீடம் என்ற இதழானது 2005 ஆண்டு அறிஞர் அண்ணாவின் இந்த இரு கவிதை நூல்களையும் தொகுத்து வெளியிட்டது. ஆரிய மாயை என்ற கவிதை நூலானது சென்னை மாகாண அரசால் தடை செய்யப்பட்ட நூலாகும். அண்ணா அவர்கள் சிறைக்கு செல்ல ஆரிய மாயை கவிதை நூல் காரணமாகவும் இருந்தது. ஒன்றே குலம், ஒருவனே தேவன். இருப்போர் கொடுக்க வேண்டும், இல்லாதோர் பயன்பெற வேண்டும். வன்முறை என்பது இரு பக்கமும் கூர் உள்ள கத்தி. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு. தன்னம்பிக்கை ஊட்டும் நூல்கள் தேவை. நல்ல வரலாறுகளை படித்தால் உள்ளத்தில் புது முறுக்கு உண்டாகும். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை.
இளைஞர்கள் உரிமைப்போர் படையின் ஈட்டிகள். நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவைகளாக நடக்கட்டும். உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு போன்ற இவை அனைத்தும் அண்ணாவின் கூற்றுகளாகும். அண்ணாவின் தலைமை பண்பு, நிர்வாகத் திறமை, அரசியல் பண்பாடு ஆகியவற்றை சிறப்பிக்கும் வகையில் 1968ஆம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி அண்ணாவை சிறப்பித்தது. அறிஞர் என்ற பட்டத்தை பாவேந்தர் பாரதிதாசனும், தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா என்ற பட்டத்தை கல்கி கிருஷ்ணமூர்த்தியும், உயர் பண்புகளின் உறைவிடம் என்ற பட்டத்தை வி. கிரியும், சப் பெல்லோஷிப் என்ற விருதினை அமெரிக்காவில் உள்ள ஏல் பல்கலைக்கழகமும் தந்து சிறப்பித்தனர். சப் பெல்லோஷிப் விருதானது அமெரிக்க நாட்டு மக்களுக்காக மட்டும் தரப்படும் விருதாகும். அமெரிக்கர் அல்லாத இந்தியருக்கு முதல் முதலில் அண்ணாவுக்கு தரப்பட்ட விருதுதான் சுப பெல்லோஷிப் விருதாகும். தமிழர்களின் மாண்பையும் மரபையும் உழைப்பையும் செயல்திறனையும் சீரிய சிந்தனையையும் வெற்றிகளையும் மானத்தையும் உலக அரங்கில் மேலோங்கியது என்பதை பறைசாற்றினார். 2009ஆம் ஆண்டு 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டு அண்ணாவை கௌரவப்படுத்தியது மத்திய அரசு. 2010ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நூலக கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. சென்னையில் அண்ணா மேம்பாலம், அண்ணா சாலை, அண்ணா அறிவாலயம், அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பொறியியல் கல்லூரி, வேலூரில் உள்ள அண்ணா கலையரங்கம் போன்றவை அண்ணாவின் பெயருக்கும் புகழுக்கும் பெருமை சேர்ப்பவைகளாகவே உள்ளன. காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்த இல்லமானது தமிழக அரசால் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. 1968ஆம் ஆண்டு அண்ணா அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார். 1969ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இதுவே அறிஞர் அண்ணாவின் கடைசி பொது நிகழ்ச்சியாகும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதியன்று 61வது வயதில் மரணமடைந்தார். அண்ணா இறப்பு செய்தி கேட்டு தமிழக மக்கள் மீளா துயரம் கொண்டனர். வரலாறு காணாத கூட்டம் அலையலையாய் பயணப்பட்டு வந்தனர். அண்ணா அண்ணா என மாரடித்து புலம்பி எழுத கூட்டம் ஏராளம். 25 மாதங்கள் மட்டுமே தமிழக முதலமைச்சராக பதவி வகித்த அண்ணா அவர்கள் அவரின் பாச பிணைப்பில் தமிழகத்தையே கட்டி போட்டு விட்டார் என்பதுதான் நிசப்தமான உண்மை. அண்ணாவின் இறுதி ஊர்வலத்தில் 1.5 கோடி மக்களுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக சொல்லப்படுகின்றது.
கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இக்கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இவ்வுலகில் வேறு எந்த அரசியல் தலைவருக்கும் இவ்வளவு கூட்டம் கூடியதாக வரலாறு இல்லை. நன்றி நண்பர்களே. மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.